அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. அல்ஹம்துலில்லாஹ், அல்ஹம்துலில்லாஹி அல்லதி நஹ்மதுஹு வ நஸ்தஈனுஹு வ நஸ்தக்ஃபிருஹு வ நுஅ்மினு பிஹி வ நதவக்கலு அலைஹி. அம்மா பஅத். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அன்பு சகோதரர்களே, நாம் தொடர்ச்சியாக பார்த்து வரக்கூடிய துஆக்களினுடைய திக்ருகளினுடைய தொகுப்பில் இன்று நாம் பார்க்க இருக்கின்ற விடயம் என்னவென்றால், இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. ஃபஜ்ருடைய தொழுகையை தொழுதுவிட்டு 11 தடவைகள் நாம் இந்த துஆவை ஓதுவோம். இந்த துஆவை 11 தடவைகள் ஓதுவதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய ரிஸ்கை அல்லாஹ் அதிகப்படுத்துகின்றான். அதே போன்று அல்லாஹ் வருமானத்தை அதிகரிக்கின்றான், செல்வ செழிப்பை உண்டாக்குகின்றான். அப்படிப்பட்ட மிகச்சிறந்த ஒரு துஆவை தான் நாம் இன்றைய வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமானோர் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்யாமல் பார்த்து கொண்டிருக்கின்றீர்கள். நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து லைக் இடுவதன் மூலமாக நமது சேனலில் உள்ள வீடியோக்கள் இன்னும் பல சகோதரர்களுக்கு கொண்டு போய் சேர்க்கப்படும். அவர்கள் அதனை பார்த்து பயனடைந்தால் அதற்குரிய கூலியை அல்லாஹ் உங்களுக்கும் வழங்குவான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாளாக இருந்து கொண்டிருக்கின்றது. நாட்களிலே மிகச்சிறந்த நாள் வெள்ளிக்கிழமை ஜும்ஆவுடைய நாள். அன்பார்ந்தவர்களே, இந்த நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஏராளமான நல்லமல்களை செய்திருக்கிறார்கள். நமக்கும் நல்லமல்களை செய்யுமாறு அவர்கள் கட்டளையிட்டிருக்கிறார்கள். ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இந்த ஜும்ஆவுடைய நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சூரத்துல் கஹ்ஃபை வழமையாக ஓதக்கூடியவர்களாக இருந்தார்கள். நாமும் சூரத்துல் கஹ்ஃபை ஓதுவோம். சூரத்துல் கஹ்ஃபிலே ஒரு துஆ இடம்பெறுகின்றது. குகைவாசி அந்த இளைஞர்கள் ஓதிய துஆ மிகச்சிறந்த ஒரு துஆ. அல்லாஹ் தன்னுடைய குர்ஆனிலே குறிப்பிடக்கூடிய ஒரு துஆ என்னவென்றால், அந்த குகைவாசி இளைஞர்கள் அந்த குகையினுள் சென்று இந்த துஆவை ஓதினார்கள். எவ்வாறென்றால், அல்லாஹ் கிட்டத்தட்ட 309 வருடங்கள் அந்த குகையினுள் அந்த இளைஞர்களை அல்லாஹ் உறங்க வைத்தான். அந்த அளவுக்கு சிறந்த ஒரு துஆ, அல்லாஹுவின் உதவிகளை பெற்றுத்தரக்கூடிய துஆ. என்ன துஆ என்றால், ரப்பனா ஆத்தினா மில்லதுன்க ரஹ்மத்தௌ வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா. ரப்பனா ஆத்தினா மின் லதுன்க ரஹ்மத்தௌ வஹய்யி லனா மின் அம்ரினா ரஷதா என்று வரக்கூடிய இந்த துஆவை தான் அந்த குகைவாசி இளைஞர்கள் ஓதினார்கள். அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா கிட்டத்தட்ட 309 வருடங்கள் அந்த இளைஞர்களை அல்லாஹ் அந்த குகையினுள் உறங்க வைத்தான். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள். நாம் ஒவ்வொரு ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின்னும் இந்த துஆவை 11 தடவைகள் ஓதி வருவோம். நம்முடைய ரிஸ்கில் விஸ்தீரணத்தை ஏற்படுத்தக்கூடிய, ரிஸ்கில் பரக்கத்தை உண்டாக்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆ. அல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷா மின் இபாதிஹி வயக்திரு லஹு இன்னல்லாஹ பிகுல்லி ஷைஇன் அலீம். அல்லாஹு யப்சுத்து ரிஸ்க லிமன் யஷாஉ மின் இபாதிஹி வயக்திரு லஹு இன்னல்லாஹ பிகுல்லி ஷைஇன் அலீம். அல்லாஹ் தன் அடியார்களிலிருந்து தான் நாடியவர்களுக்கு உணவை விசாலப்படுத்துகின்றான், இன்னும் அவருக்கு அளவிட்டும் கொடுக்கின்றான். நிச்சயமாக அல்லாஹ் ஒவ்வொரு பொருளையும் முற்றும் அறிந்தவன் என்று வரக்கூடிய அல் குர்ஆனினுடைய 29வது அத்தியாயத்தின் 62வது வசனம். இதனை ஓதுவோம். ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் 11 தடவைகள் நாம் இதனை ஓத வேண்டும். இந்த ஜும்ஆவுடைய நாளிலிருந்து நாம் இதனை ஓதுவதற்கு ஆரம்பம் செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் இந்த துஆவின் மூலமாக நம்முடைய ரிஸ்கை அல்லாஹ் விசாலப்படுத்துவான். ரிஸ்கிலே அல்லாஹ் பரக்கத்தை ஏற்படுத்தி தருவான். அதிகமானோர்கள் நினைத்து கொண்டிருக்கிறார்கள் ரிஸ்க் என்றால் உணவு மாத்திரம் என்று. நம்முடைய வாழ்வாதாரத்திற்கு என்னவெல்லாம் தேவைப்படுகின்றதோ, நாம் உயிர் வாழ்வதற்கு எதெல்லாம் தேவைப்படுகின்றதோ அதெல்லாம் ரிஸ்காகத்தான் இருந்து கொண்டிருக்கின்றது. ஆக அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அல்லாஹுவினுடைய ரிஸ்கை அதிகப்படுத்தி தரக்கூடிய, அல்லாஹ்விடத்திலே ரிஸ்கை கேட்கக்கூடிய மிகச்சிறந்த ஒரு துஆவாக இந்த துஆ இருந்து கொண்டிருக்கின்றது. அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, ஒவ்வொரு நாளும் ஃபஜ்ருடைய தொழுகைக்கு பின் 11 தடவைகள் இந்த துஆவை ஓதி நாம் அல்லாஹ்விடத்திலே பிரார்த்தனை செய்வோம். இன்றைய ஜும்ஆ நாளிலிருந்து நாம் இதனை ஓதுவதற்கு ஆரம்பம் செய்வோம். இதனை ஓதி பலர் அனுபவம் அடைந்திருக்கிறார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, இன்றைய தினம் ஜும்ஆவுடைய நாள். நான் ஒவ்வொரு ஜும்ஆவுடைய நாளிலும் சொல்லக்கூடிய ஒரு விடயம்தான், அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது ஸலவாத் கூறுவோம். நாம் கூறக்கூடிய ஒவ்வொரு ஸலவாத்துக்களும் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது எடுத்து காண்பிக்கப்படுகின்றது. நாம் எந்த அளவுக்கு அதிகமாக ஸலவாத்துக்களை கூறுகின்றோமோ அந்த அளவுக்கு ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களினுடைய சிஃபாரிசை நாம் பெற்றுக்கொள்ள முடியும், பரிந்துரையை பெற்றுக்கொள்ள முடியும். நாளை மறுமையுடைய நாளில் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்காக அல்லாஹ்விடத்திலே பேசுவார்கள். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அதிகமாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் மீது நாம் ஸலவாத்களை கூறுவோம். அதே போன்று அதிகமாக இஸ்திக்ஃபார் செய்வோம். அஸ்தக்ஃபிருல்லாஹல் அலீம் என்ற இந்த சிறிய இஸ்திக்ஃபாரை அதிகமாக செய்வோம். ஏனென்றால் முன்பின் பாவம் மன்னிக்கப்பட்ட நமது நபி ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஒவ்வொரு நாளும் 70 முதல் 100 தடவைகள் இஸ்திக்ஃபார் செய்திருக்கிறார்கள். தினம் தினம் பாவம் செய்து கொண்டிருக்கக்கூடிய நாம் எந்த அளவுக்கு அதிகமாக இஸ்திக்ஃபார்களை செய்ய வேண்டும். நாம் செய்யக்கூடிய பாவங்களின் காரணமாகவே அல்லாஹ் நமக்கு சோதனைகளை ஏற்படுத்துகின்றான். சோதனைகள் நீங்க வேண்டுமா? அதிகமாக நாம் இஸ்திக்ஃபார்களை செய்வோம். அதே போன்று வாழ்க்கையில் உள்ள கஷ்டங்கள், கவலைகள் அனைத்தும் நீங்க வேண்டுமா? இஸ்திக்ஃபார் செய்வோம். எல்லாவற்றுக்கும் ஒரே தீர்வு இஸ்திக்ஃபார். நாம் இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக அல்லாஹ் ஜல்ல சுப்ஹானஹு வ தஆலா நம்முடைய மறைமுகமான தேவைகளை அல்லாஹ் பூர்த்தி செய்து தருகின்றான். அந்த அளவுக்கு சிறந்த ஒன்றுதான் இந்த இஸ்திக்ஃபார். நாம் ஏதாவது ஒரு விடயத்தில் நாம், அதாவது அந்த விடயம் நமக்கு கிடைக்காமல் இருக்கலாம், இஸ்திக்ஃபார் செய்வோம். நிச்சயமாக அல்லாஹ் அந்த விடயத்தில் நமக்கு வெற்றியை தருவான். நம்முடைய காரியங்கள் ஏதாவது நடக்காமல் இருக்கலாம், நாம் இஸ்திக்ஃபாரின் மூலமாக அந்த காரியத்தை நடத்தி கொள்ளலாம். அன்பார்ந்தவர்களே, அல்லாஹ்வின் நல்லடியார்களே, எந்த விடயமாக இருந்தாலும் சரி, எந்த பிரச்சனையாக கஷ்டங்களாக இருந்தாலும் சரி, இஸ்திக்ஃபார் செய்வதன் மூலமாக அல்லாஹ் அதற்கான தீர்வுகளை வைத்திருக்கின்றான்.